சித்தர்களுடைய இரண்டாம் பாகம் இது. நேத்து ஒன்றிலிருந்து ஒன்பது நட்சத்திரம் பார்த்தோம். இன்னைக்கு பத்தாவது நட்சத்திரம் மக நட்சத்திரம். மக நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க வணங்க வேண்டிய சித்தர் அகத்திய சித்தர், குருமணி சித்தர்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ அகத்தியரை வணங்கணும். அவர் கேரளாவில் இருக்கக்கூடிய அனந்த பத்மநாப கோவில் இருக்கு இல்லையா, அதுலதான் அவர் சமாதியை அடைஞ்சிருக்கார். அவரை மனசால நினைச்சு ஓம் ஸ்ரீ அகத்திய தேவாய நமக அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. அவருடைய அனுகிரகம் முழுசா கிடைக்கும். அடுத்து பூர நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க சிவவாக்கியர், ஓம் ஸ்ரீ சிவவாக்கிய தேவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமா வணங்குங்க. திருவாவடுதுறை ஸ்ரீ மாசிலாமணீஸ்வரர் கோவில் இருக்கு இல்லையா, அதுலதான் அவருடைய சமாதி அடைஞ்சிருக்கார். அடுத்து உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க வணங்க வேண்டியது ஆண்டாள். பெருமாளை வணங்கி அதுலேயே பெண் அப்படின்னு எடுத்து அவருக்கு பாசுரங்கள் பாடி மிகப்பெரிய ஒரு இறைவனிடையே போய் கலந்தவங்க தான் ஆண்டாள். ஸோ ஆண்டாளை ஆத்மாத்மா வணங்கி நீங்க அவங்களுக்கு ஓம் ஸ்ரீ ஆண்டாள் தேவியை நமக அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. அவங்க விருதுநகர் மாவட்டத்தில் இருக்க ஸ்ரீ ஆண்டாள் சமேத ரங்க மன்னார் கோவில் இருக்கு இல்லையா, அதுலதான் அவங்க சமாதி அடைஞ்சிருக்காங்க. அதாவது இறைவனோடு கலந்திருக்காங்க. அவங்கள வணங்குங்க. அடுத்து அஸ்த நட்சத்திரம் சேர்ந்தவங்க ஸ்ரீ காகபுஜண்டர், காகபுஜண்ட சித்தர் சொல்லுவாங்க. அவரை வணங்குங்க, மிகப்பெரிய பலன் கிடைக்கும். அவர் விழுப்புரத்துல இருக்கக்கூடிய இந்த சின்ன சேலம் இருக்கு இல்லையா, அங்க சுவர்ணபுரீஸ்வரர் கோவில்ல அவர் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. அவரை வணங்கும் போது ஓம் ஸ்ரீ காகபுஜண்டாய நம அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மந்திரங்கள் சொல்லுங்க. மிகப்பெரிய ஒரு பலன் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்து சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர். ஓகேங்களா, தனக்குள்ள ஓடக்கூடிய பாம்பை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தியை படைச்ச ஸ்ரீ பாம்பாட்டி சித்தரை வணங்கணும். எப்படின்னா ஓம் ஸ்ரீ பாம்பாட்டி சித்த தேவாய நமக அப்படின்னு சொல்லி வணங்குங்க. அவரு திருநெல்வேலியில சங்கரன் கோவில்ல மேற்கு பகுதியில் அவருடைய சமாதி இருக்கு. ஓகேங்களா. அடுத்து சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களும் வணங்க வேண்டியது ஸ்ரீ பாம்பாட்டி சித்தரை தான். ஓம் ஸ்ரீ பாம்பாட்டி சித்த தேவாய நமகன்னு சொல்லுங்க. திருநெல்வேலி சங்கரன் கோவில்ல மேற்கு பகுதியில் அவரோட சமாதி இருக்கு. முடிஞ்சால் அவருடைய தரிசனம் பண்ணுங்க, மிகப்பெரிய பலன்கள் வந்து சேரும். அடுத்து விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க வணங்க வேண்டிய சித்தர் ஸ்ரீ புலிப்பாணி சித்தர். ஓம் ஸ்ரீ புலிப்பாணி தேவாய நமக அப்படின்னு ஆத்மார்த்தமா அவர் வணங்குங்க. அவர் பழனி அடிவாரத்தில் இருக்கக்கூடிய வைகாவூர் அப்படின்ற இடத்துல அவருடைய ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கு. அடுத்து அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க ஸ்ரீ குதம்பை சித்தர். குதம்பை சித்தரை வணங்கினால் அவங்க வாழ்க்கையில் ஒரு அவங்க நினைக்கிற காரியங்கள் எல்லாமே மரியாதையோடு சேர்ந்து கிடைக்கும். மரியாதையே இல்லைன்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு மரியாதை வேணும்னு நினைக்கும் போது வணங்க வேண்டிய ஸ்ரீ குதம்பை சித்தர். ஓம் ஸ்ரீ குதம்பை சித்தாய நமக அப்படின்னு வணங்குங்க. மயிலாடுதுறையில இந்த மயூரநாதர் கோவில் இருக்கு இல்லையா, அங்கதான் அவருடைய சமாதி இருக்கு. ஓகேங்களா. அடுத்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்துல இருக்கிறவங்க அவங்களுக்கு எல்லா காரியத்திலையும் ரெஸ்பெக்ட், எல்லா இடத்துலையும் முதன்மை. அவர்கள் காரியத்துல அவங்களுக்கு திருப்தி கிடைக்கணும்னா, அவங்க காரியங்கள் எல்லாத்திலும் சந்தோஷம் கிடைக்கணும்னா வணங்க வேண்டிய சித்தர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வால்மீகி சித்தர். வால்மீகி தெரியும் இல்லையா, ராமாயணம் எழுதியவர். ஸோ அவ அவரை வணங்கணும். வால்மீகி சித்தர் பார்த்தீங்கன்னா அவர் நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய எட்டுக்குடி முருகர் கோவில் அவருடைய சமாதி அடைஞ்சிருக்கு. முடிந்தால் அவரை போய் ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஓம் ஸ்ரீ வால்மீகி தேவாய நமக அப்படின்னு ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் வந்து சேரும். இப்ப பார்த்தீங்கன்னா ஆஹ் ஒன்பதுல இருந்து பதினெட்டு வரைக்கும் இப்ப சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாரும் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்ற விஷயங்களும் நிறைய வந்து உங்களுக்கு சேரும். அதே போல மற்ற ஒன்பது நட்சத்திரத்தை நாளைக்கு சொல்றேன். ஓகேங்களா? சாய்ராம்.